தலைவர் vijay அவர்களின் வெவ்வேறு காலகட்டத்தை ஒரே இலையில் வடிவமைத்து சாதனை படைத்த இளைஞன் thalapathivijay அவர்கள் இன்று தமிழ் திரையுலகின் உச்ச நட்சத்திரமாக திகழ்ந்து வருகிறார். ஆனால் அவர் திரைத்துறைக்கு வந்த ஆரம்ப காலகட்டத்தில் அவரின் உருவத்தை கிண்டலடித்து பிரபல பத்திரிகைகளிலே செய்திகள் வெளியாகி இருந்தது. பல கடினங்களையும் விமர்சனங்களையும் தாண்டி இன்று தமிழ் சினிமாவின் மாபெரும் நட்சத்திரமாக வளர்ந்து நிற்கிறார் vijay. இன்று அவருக்கு பிறந்த குழந்தைகள் முதல் வயதானவர்கள் என கோடிக்கணக்கில் ரசிகர்கள் உள்ளனர். தன்னை இந்த நிலைமைக்கு வளர்த்துவிட்ட மக்களுக்காக தனது சினிமா வாழ்க்கையை விட்டு விலகி தற்போது அரசியலில் களமிறங்கியுள்ளார். அவரது ரசிகர்கள் அனைவரும் தொண்டர்களாக மாறி அவருக்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். இந்நிலையில் தொண்டர் ஒருவர் தலைவர் vijay அவர்களின் வெவ்வேறு காலகட்டத்தை ஒரே இலையில் வடிவமைத்து ஆச்சரியப்படுத்தியுள்ளார். தென்னங்கீற்றில் thalapathivijay அவர்களின் இளவயது முதல் அவரது ஒவ்வொரு காலகட்டத்தில் உள்ள படங்களையும் தனது கைவண்ணத்தில் உருவாக்கி சாதனை படைத்துள்ளார். இளைஞரின் இந்த செயலை பலரும் பாராட்டி வருகின்றனர்.